உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் நம் வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை சரி செய்வதற்காக, சார் காலையில் ஃபோன் பண்ணால் போதும் சார், யார் ஃபோன் பண்ணுறானோ இல்லையோ பேங்க்காரன் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவாங்க சார். சில பேர் ஃபோன்லாம் அடிச்சுக்கிட்டே இருக்கும் சார், ஒரு ஐநூற்றம்பத்தொம்பது ரூபா கட்டல சார் கிரெடிட் கார்டுக்கு, அதுக்கு ஒரு ஆயிரத்தெட்டு ஃபோன் பண்ணுறாங்க சார். சார் கட்டியிருந்தால் அவங்க ஏன் சார் பண்ண போகிறாங்க? ஸோ அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடன்களில் சிக்கிக்கொண்டு வாங்கும் போது நல்லா இருந்தது சார், திருப்பி கொடுக்கும்போது கட்ட முடியல, விரலுக்கேற்ற வீக்கம் இல்லாமல் போச்சு, அந்த நேரத்தில் புத்தி இல்லாமல் போச்சு. என் தங்கைக்கு வந்து என்ன செஞ்சிட போறாருன்னு கிண்டலாக பேசிட்டாங்க. ஒரு வேகம் வந்தது, அஞ்சு பவுன் செயின் எடுத்து கொடுத்தேன், இப்போ அதை அடைக்க முடியாமல் கஷ்டப்படுறேன். இது போன்ற விஷயங்களில் மாட்டினவங்க தான் அங்கே நிறைய பேர். ஸோ அப்போ அந்த ரிஷபராசிக்காரர்களாக என்ன செய்யணும், கடன் அடைவதற்கு என்ன செய்யணும்? ஸோ இதை பண்ணால் இது சரியாகும். நான் சொல்கிறத மட்டும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், சொல்கிற தெய்வ தெய்வங்களை அப்படி வழிபடுங்க, எல்லாம் சரியாகும். ஸோ எப்பயுமே கடனை திருப்பி கொடுக்கறதுக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அதான் மைத்திர லக்னம்னு பேர். அனுஷா நட்சத்திரத்தோட அனுஷா நட்சத்திரத்தோட விருச்சிக அனுஷ ராசி விருச்சிக லக்னம் சேர்ந்த அந்த டைம், அல்லது அஸ்வினி நட்சத்திரத்தோட மேஷ லக்னம் சேர்ந்த அந்த டைம், இந்த ரெண்டு டைமும் வந்து மைத்திர லக்னம் என்று அழைக்கப்படுகிறது. குளிகண்ணில் எதை நீங்கள் செஞ்சாலும் அந்த காரியங்கள் திரும்ப திரும்ப நீங்கள் செஞ்சுட்டே இருப்பீங்கன்னு சொல்கிறாங்க. குளிகண்ணில் நீங்கள் கடனை திருப்பி கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப கடனை திருப்பி கொடுத்துட்டே இருப்பீங்க என்பது ஐதீகம். அதனால் அந்த நேரத்தில் பண்ணலாம். ஸோ அப்போ வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் வந்து கடனை திருப்பி தரணும். உங்களுடைய நாட்படி எட்டுலேருந்து எட்டரை மணிக்குள்ள, இது மைத்திர முகூர்த்தம்னு பேர். எட்டுலேருந்து எட்டரை மணிக்குள்ளே அந்த லக்ஷ்மியை மனசில் நினச்சிட்டு நீங்கள் இந்த கடனை திருப்பி தரணும், சரியா? ஸோ உங்களுக்கு ரிஷபராசிக்கு ஆறு கூடையவன் சுக்கிரன், அதனால லக்ஷ்மியை மனசில் நினச்சிட்டு கொடுக்கணும். உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் வந்து வந்து உங்களுக்கு கடனை திருப்பி தருவாங்கன்னா, ஆறுக்கு பன்னெண்டு அஞ்சு, அதான் நான் சொன்னேன். ஸோ உங்களுக்கு யோகாதிபதி ஆகப்பட்ட புதனுடைய பெயர்கள் வரக்கூடியவர்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்களா இருப்பாங்க. யார் யார்? தாய்மாமன். தாய்மாமன் சுமந்து வாராண்டி. நம்ம ஊரில் இன்னைக்கு வரைக்கும் தாய்மாமனுக்கு அடிச்சுக்கிறதுக்கு ஒரு போஸ்டியே கிடையாது சரி. எங்கள் ஊர்லாம் தாய்மாமனுக்கு சீர் செய்யலைன்னா அவ்வளோதான், வெட்டு குத்தே ஆகிடும். அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாய்மாமன் is the very respectable post next to father. ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பெண், நம்ம வீட்டு தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், அவ புருஷன் எவ்வளோ முக்கியமோ அடுத்தது யார் கூட பிறந்தா தாய்மாமன் தான் ரொம்ப முக்கியம். அணில்வால் மீச கொண்ட அண்ணா ஒன்னை விட்டு புலிவால் மீச கொண்ட புருஷ, அப்படியே மீசைக்கு மீசெல்லாம் கம்பேர் பண்ணி பாட்டெலாம் எழுதியிருக்கு. ஸோ அப்போ நம்ம come to the chapter. So அப்போ தாய்மாமன் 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 சம்மந்தப்பட்ட உதவிகள், மாமாட்ட போய் வெக்கப்பட்டு மாமன் இருந்தால் மலை ஏறலாம். ஸோ அப்போ தாய்மாமன்ட்ட போய் ஹெல்ப் கேட்குறீங்க. அதே மாதிரி நண்பர்கள், காதலன் காதலி, காதலன் காதலி அவர்கள் பெயர் கொண்ட கம்பெனிஸ் நீங்கள் ஆரம்பிக்கலாம், அல்லது அவங்கள்ட்டயே உதவி கேட்கலாம்.
ஸோ அவங்கள்ட்டெல்லாம் வந்து நீங்கள் யாரை மனசார விரும்புறீங்களோ, இதெல்லாம் புதனுடைய சாரம். காதல் காதல் பண்ணுறவங்க, காதலிக்கிறவங்க, காதலி அவங்க கையால் எடுத்து நடத்தினா இந்த காரியங்கள் நடக்கும். நண்பர்கள் பெயர் கொண்ட நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் டீம், ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு டீம் பேர் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கடன்கள் சீக்கிரம் அடையும், உங்கள் ஸ்தாபனங்கள். ஸோ அதே மாதிரி மகாவிஷ்ணுவின் பெயர்களில் உள்ளவர்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நாராயணன், இந்த மாதிரி விஷ்ணு, மகாவிஷ்ணு போன்ற பெயர்களுடையவங்கெல்லாம் இவங்கெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. வங்கி கடன் நீங்கள் வாங்கி பண்ணுறது ரொம்ப சிறப்பு. புதன்னாலே வங்கி கடன், ரெஜிஸ்டர் பத்திரம், அடமானம், டாக்குமெண்ட்டு, பிளட்ஜு பண்ணுறது, இதெல்லாம் புதன். ஸோ அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். துளசி இலைகளை, துளசி வேற வாசலில் கட்டி வைக்கிறது உங்களுக்கு சிறப்பான மகாவிஷ்ணுவுடைய அம்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். சனி அப்புறம் புதன்கிழமை, சனிக்கிழமை போங்க, புதன்கிழமை போங்க, சக்கரத்தாழ்வாரை பாருங்க. சுதர்சனர், சக்கரத்தாழ்வார்னா யார்? சுதர்சனர். சுதர்சன ப பகவானை நீங்கள் பார்த்து, சரியா, அவரை பார்த்து நீங்கள் வழிபடணும். சுக்கர அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை, துளசி மாலை சாற்றி பதினைந்து அல்லது பன்னெண்டு அல்லது பதினைந்து முறை அந்த சக்கரத்தாழ்வாரை சுற்றி வரணும். சக்கரத்தாழ்வார் சார் விஷ்ணுவுக்கு பெரிய சைதன்யமே என்னன்னா சங்கும் சக்கரமும்பாங்க. ஸோ சக்கரத்தாழ்வார் அப்படிங்கிறவர் எதிரிகள் அப்படி சக்கரத்தை விட்டார்னா அது போய் அப்படி கட் பண்ணிட்டு திரும்பி வரும்பாங்க. அப்படிப்பட்ட பலமுடையது சக்கரம். அந்த சக்கரத்தை நீங்கள் வேண்டுவதன் மூலம் கடன்களை அறுத்து, அதனால தான் சங்கட ஹர சதுர்த்தி. சங்கட ஹர சதுர்த்தினா சங்கடத்தினுடைய சங்கடத்தை அறுப்பவர் சங்கடஹர சதுர்த்தி நாயகர் விநாயகர். அந்த மாதிரிலாம் விஷ்ணுவுக்கூட அம்சம் சக்கரத்தாழ்வாரை வழிபடுறவாளுக்கு கடன் பிரச்சனைகளே வராது. கருடாழ்வாரை வழிபடுறவங்களுக்கு வியாதி, விஷஜ்வர ஜுவாலைகளால் பீடை போன்றவை ஏற்படாதுன்னு சாஸ்திரம். சக்கரத்தாழ்வாரை வழிபடணும். ஸோ சக்கரத்தாழ்வாருக்குரிய மந்திரங்கள் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நரசிம்மருக்கு தேனும், நரசிம்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேனும் மஞ்சள் இது ரெண்டுத்தால அபிஷேகம் பண்ணுங்க. அது உக்ர நரசிம்மரோ யோக நரசிம்மரோ எந்த நரசிம்மரோ, நரசிம்மரோட எந்த வடிவாக இருந்தாலும் தேனும் மஞ்சளால் நீங்கள் அன்று அபிஷேகங்கள் செய்ய வேண்டும். செவ்வாய் ஞாயிறு பக்கத்தில் இருக்க நரசிம்மர் கோயிலுக்கு போங்க, புக் பண்ணிக்கோங்க, அபிஷேகம் பண்ணுங்க. அது அதே மாதிரி ஒரு தடவையாவது நீங்கள் உக்ர நரசிம்மரை வழி நாமக்கல் சென்று உக்ர நரசிம்மரை வழிபட்டு வாங்க, திருச்சேறை சென்று வழிபடுங்க. இதெல்லாம் உங்களுக்குரிய விஷயங்கள். அத்தி மரம் நடலாம். நீங்கள் வந்து அத்தி மரத்தை உங்களுடைய விஷ்ணுவோட கோயிலில் அத்தி மரத்தை நட்டு அத்தி மரம் வளர வளர கடன்கள் குறைந்து கொண்டே செல்வம் வளர்ந்து கொண்டே வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ரங்கநாதர் அபயகரம், இப்படி அபயகரம், அது மாதிரி பாத ரெண்டு பேர் பாதம், இந்த சுவாமியோட திருப்பாதம் போன்றவை. அது மாதிரி வாசனை திரவியங்கள், ரூம் ஃபுல்லாக வாசனையாக இருக்குது, வாசனை திரவியங்கள், இதெல்லாம் லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த வாசனை திரவியம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருமலா திருப்பதி பார்த்தீங்கன்னா வெங்கடேச பெருமாளும் சீனிவாச பெருமாளும் அலமேர் மங்கா தாயாரும் இருக்கக்கூடிய அந்த தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய படம், அதை வச்சுக்கோங்க. ஓம் வெங்கடேசாய காதில் கேட்டுகிட்டே இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வெங்கடேசாய வெங்கடேசாய கோவிந்தா கோவிந்தா திருமலா திருப்பதி ஒவ்வொரு தடவை திருப்பதி போயிட்டு சென்று வருவது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. திருப்பதிக்கு நீங்கள் போய் நீங்கள் வழிபட்டு வர வழிபட்டு வழிபட்டு வர நீங்கள் பெருமாளை வழிபட்டு வர உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். அதே மாதிரி குபேரர் படம் வீட்டில் வச்சுக்கோங்க. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி என்று நீங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் திருப்பி தரலாம். ஐந்தாம் தேதி, அதே மாதிரி புதன் புதன்கிழமைகள் ஐந்தாம் தேதி புதன்கிழமைகள், செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை போன்ற நாட்கள்லாம் நீங்கள் கடனை திருப்பி தர்றதுக்கான உகந்த நாளாக இருக்கும். அமாவாசை, கிரகணங்கள், பிரதோஷ காலங்கள் நீங்கள் பணத்தை திருப்பி தர்றதுக்கு சரியான நாளாக இருக்கும். பெருமாளையே வந்து பார்த்தீங்கன்னா சத்யநாராயண பூஜைன்னு பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவாங்க. அந்த பெருமாளை வழிபடுங்க, ரங்கநாதரை வழிபடுங்க போன்றவர்களாம் நீங்கள் செய்யலாம். எல்லாம் வல்ல எம்பெருமான் விஷ்ணு மாயாவை நீங்கள் வழிபட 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 உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் கடன்கள் எல்லாம் மெல்ல மெல்ல குறைந்து கடனே இல்லாத ஒரு நிலை உங்களுக்கு ஏற்படும். டெய்லி சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், சாயந்தரம் வந்தால் விஷ்ணு சகஸ்ரநாமம் பிடிங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்க படிக்க வியாதிகளுக்கு மருந்து, இப்போ ஏழை எளியவர்களுக்கு மருத்துவர்கள், நோயாளிகள் அவர்களுக்கெல்லாம் ஏதாவது கைங்கரியம் பண்ணுங்க. மருத்துவர்களுக்கு கோட் எடுத்து தர்றது, மருத்துவர்களுக்கு வந்து இது ஸ்டெட்டஸ்கோப் மாதிரி வாங்கி தர்றது, அரசு மருத்துவர்களுக்கு அவங்களுக்கு வந்து என்னென்ன ஹெல்ப் பண்ணுமோ அவங்களுக்கான ஹெல்ப்பை பண்ணுறது. நோயாளிகளுக்கு என்ன பிரெட்டு, ஒரு நாள் போங்க, ஒரு நாள் ச ஒரு புதன்கிழமை போங்க, பிரெட்டு அப்புறம் அவங்க சாப்பிட்றதுக்கான பால், கஞ்சி போன்றவையெல்லாம் வாங்கி தந்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. இதெல்லாம் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த சுவாமியுடைய அனுகிரகம் கிடைக்கும். தொடர்ந்து கடன் எல்லாம் தீர்வதற்கு கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பருக்கு என்ன ஃபோன் பண்ணுங்க. உங்கள் கடன்கள் அத்தனையும் தீர்ந்து களிப்பான வாழ்வை பெறுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.